மொத்தத்தில் ஓரை என்பது இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள். அந்த சூரியன் மற்ற எட்டு கிரகங்களை ஒரு நாளைக்கு எட்டு தடவை சுற்றுவார். அதான் மூவட்டா இருபத்தி நாலு மணி நேரம். காலை, மாலை, இரவு என்ற மூன்று நேரம் வருகிறது. ஒரு மனிதன் சுக்கர சுக்கர ஓரையில் அவன் கா ஒரு பெண்ணை காதலித்தால் அந்த சுக்கிரன் காதலுக்கு அதிபதி. அவன் அந்த பெண்ணை திருமணம் செய்து விடுவான். அதேபோல் செவ்வாய் ஓரையில் ஒருவன் வீடு பார்க்க சென்றால் அவனுக்கு வீடு அமையும். இப்படி ஓரை பார்த்து ஒரு காரியம் செய்தால் அந்தந்த காரியம் வெற்றியாக அமையும். அதுவும் ஓரையிலுமே டிகிரி கூட இருக்க வேண்டும். அந்த ஓரையில் ஒரு காரியம் செய்ய வேண்டும். யமகண்டம் ராகு காலத்தை மக்கள் ஒதுக்கி விடுகிறார்கள். கடன் அடைக்கிறதற்கோ நோய்க்கோ யமகண்டம் ராகு காலத்தை பயன்படுத்துகிறான். அதாவது கெட்டவன் கெட்டலில் கெட்டிடும் ராஜயோகம். யமகண்டத்தில் மருந்து சாப்பிட்டால் அந்த நோய் அவனுக்கு யமனாக மாறி அவன் அதை இறக்க மாட்டான், அந்த நோய் அழிந்துவிடும். இப்படியாகவே நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பது ஓரை பார்த்து பலன் சொல்வான். அந்த காலத்தில் திங்கட்கிழமை என்று வலது பக்கத்திலிருந்து உட்கார்ந்தால் எங்கள் தாத்தா பெரிய ஜோதிடர், அவர் வைத்தியத்திலும் சிறந்தவர். அவர் அகஸ்திய மாமுனிவருடைய வழிவர்க்கமான குடும்பம் எங்கள் குடும்பம். அதனால் அவர் திங்கட்கிழமை அன்னைக்கு இடது வலது பக்கத்தில் வந்து ஒருத்தர் உட்கார்ந்தால் அவனுக்கு மருந்து கொடுக்க மாட்டார். களை மாறி வந்து விட்டான், இவனுக்கு காரியம் நடக்காது. அந்த சூரியகலை சந்திரகலையிலேயே அந்த காரியத்தை அந்த காலத்தில் கணக்கெடுத்து சொல்வார்கள். ஆகவே ஓரை என்பது ஒரு முக்கியமானது. குரு ஓரையில் ஒருவன் கல்யாணம் முடிக்கிறான். புதன்கிழமை ஒம்பது டு பத்து அன்னைக்கு குரு வந்து ஐம்பது டிகிரியாக இருந்தால் அவனுடைய திருமணம் அஞ்சு வருஷம்தான் இருக்கும். அந்த குருவுடைய டிகிரி அன்னைக்கு இரநூத்தம்பது டிகிரியாக இருந்தால் ஐம்பது ஆண்டுகள் வாழ்வான். இப்படி ஜோதிடர்கிட்ட போய் நேரத்தை பார்த்தும் டிகிரி குறையாக இருந்த நேரத்தில் திருமணம் செய்தால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ரொம்ப நாள் வாழ முடியாது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் திருமணம் முடித்தால் ஞாயிறு சூரியன் சந்திரனை பார்க்க முடியாது. திங்கக்கிழமை கல்யாணம் முடித்தால் சந்திர சூரியனை பார்க்க முடியாது. புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மட்டுமே. வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரன், பெருமாளும் லட்சுமியும். புதன்கிழமை என்பது லட்சுமி, வியாழக்கிழமை என்பது சிவனும் பார்வதி. இப்படி இந்த நாட்களில் நல்ல ஓரையில் திருமணம் நடந்தால் அந்த ஒருத்தருடைய ஜாதகமே வேண்டாம். அவனுக்கு மூர்த்த வைக்கும் நேரத்தை வைத்தே அவன் வாழ்நாள் முழுவதும் தெள்ளத் தெளிவாக வாழலாம். ஆகவே ஜோதிடத்தை போய் எனக்கு இந்த நேரத்தில் முகூர்த்தம் வைங்கன்னு சொல்லாமல் ஜோசியருக்கு பத்து நிமிஷம் டைம் கொடுத்து நல்ல ஓரையில் டிகிரி கூட நேரத்தில் அமிர்த வேளையில் முகூர்த்தம் வைத்தால் அமிர்தமாக வாழ்வார்கள். ஆகவே இது ஓரை என்பது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இதை ஓரை பார்ப்பவனுடன் உரசாதேம்பாங்க. அந்த ஓரைக்கு அவ்வளோ பெரிய பவர் உண்டு. ஆகவே ஓரை பார்த்து ஒரு காரியம் செய்தால் வாழ்க்கையில் நவகிரகங்களே வெல்லக்கூடிய ஒரு பவர் உண்டு உண்டு உண்டு. நான் ஓரை பார்த்து தான் ஹலோ என்பார்கள். நீங்கள் சுக்கிர ஓரையில் பேசுகிறீர்கள், நீங்கள் பரணி நட்சத்திரக்காரர் என்று சொல்லிடுவேன். காலையில் சுக்கிர ஓரையில் பேசினால் அவங்க பரணி, மாலையில் சுக்கிர ஓரையில் பேசினால் பூரம், இரவில் சுக்கிர ஓரையில் பேசினால் பூராடம். இன்றும் நான் ஃபோனில் சொல்லி கொண்டே இருக்கிறேன். அவங்க ஓரையை என்கிட்ட கேட்கும் ஓரையை வைத்து நீங்கள் இந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய சக்தியும் எனக்கு கிடைத்திருக்கிறது. மேற்படி சூரிய ஓரையில் பார்த்தால் அன்னைக்கு டிகிரி கூடியிருந்தால் டாக்டர் பேசுகிறீர்கள் அமெரிக்காவில் என்றுப்பேன். அதே ஓரை சூரிய ஓரை நூறு டிகிரி இருந்தால் நீ ஓட்டல் வச்சுருக்கோமே. அந்த ஓரையை வச்சே கணக்கு பார்த்தேன் நான். இறைவன் எனக்கு ஓரை, என்னுடைய ஜாதகமே ஓரையில் தான் ஓடிக்கொண்டு இருக்கிறது. இன்றும் நான் சுபட்சமாக வாழ்வதென்றால் அந்த ஓரையே, அந்த ஓரையை பின்பற்றுங்கள், நீங்கள் உயர்ந்து விடுவீர்கள் என்பது என்னுடைய உண்மையான கருத்து.
இந்த திருமண தோஷம் விலகிறத பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லுங்க.
திருமணம் என்பது ஏழாம் இடத்தை வைத்து தான் திருமணம் என்கிறோம். அந்த ஏழாம் இடத்துக்காரன் எட்டில் அமர்ந்தால் கணவர் மறைந்து விடுவார். கணவர் எப்படி மறைவார் என்றால் துருமரணமாக மறைவார். ஏழாம் இடத்துக்கு அதிபதி லக்னத்தில் இருந்தால் அவனே மனைவியை தேர்ந்தெடுப்பான். ஏழாம் இடத்துக்காரன் குடும்பஸ்தானத்தில் இருந்தால் குடும்பத்தில் உள்ள பெண்ணே தெரிந்த பெண்ணே வருவாள். ஏழாம் இடத்துக்காரன் ஒம்போதில் இருந்தால் தகப்பனார் குடும்பத்தில் உள்ள பெண்ணே. ஏழாம் இடத்துக்காரன் நாலில் அமர்ந்தால் தாய் மாமன் விட்டு பொண்ணையே அவன் திருமணம் முடிப்பான். அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி கெட்டு இருந்தால் எவ்வளவு இறைவனை கும்பிட்டாலும் எவ்வளவு பரிகாரங்கள் பண்ணாலும் அந்த வாழ்க்கை சுபட்சமாக அமையாது. மேலும் ஏழாம் இடத்துக்காரன் பா எவ்வளவு டிகிரி இருக்கிறான் என்பதை பார்த்து இவனுடைய வாழ்க்கையை நாம் நல்ல முறையில் அமைத்து நாம் நினைத்து அமைப்பது ஒன்றுமே இல்லை. நவகிரகங்களுக்கு மனிதன் கட்டுப்படுவான். பரிகாரம் என்பது முதல் ஒரு தான் நம்மளாக நினைத்து ஒரு தோஷமுள்ள இதுக்கு ஒரு மாங்கல்யத்தை எடுத்து ஒருத்தருக்கு கல்யாணம் கோயிலுக்கு செய்வது மகா தப்பு. ஏனெனில் கோயில் கடவுள் மாங்கல்யத்தை வாங்க மாட்டார். உனக்கு ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் திருமணம் நடக்கும் போகும்போது ஒருத்தனுக்கு ஏழாம் இடம் கெட்டு இருந்தால் ஒரு பெண்ணுக்கு வெத்தலை பாக்கு பழம் வேட்டி துண்டு கொடுத்து அந்த பொண்ணுக்கு ஒரு மாங்கல்யத்தையும் தானமாக கொடுத்தால் முதல் தாரம் அந்த பொண்ணுக்கு சேர்ந்து விடும். இந்த பரிகாரங்கள் பண்ணினால் கோயிலுக்கு செல்லாமல் கோயிலுக்கு பட்டு சாத்தாமல் ஒரு பெண்ணுக்கும் மனிதனுடைய ஆத்மாவுக்கும் மனிதனுடைய ஆத்மாவுக்கும் செய்தால் கண்டிப்பாக தாரதோஷ நிவர்த்தியாகி அவன் ரொ வெகுநாள் வாழ்வான். ஆகவே அடுத்தவங்களுக்கு ஒரு தாலி வாங்கி போடணும். இப்பொழுது பழைய காலத்து வாழைக்கு தாலி கட்டுவார்கள், இப்பொழுது அது வேண்டாம், அதெல்லாம் மறைந்து விட்டது. ஒரு ஏழை பெண்களுக்கு தாலி எடுத்து கொடுத்து உங்கள் தோஷத்தை நீங்கள் மறைத்து விடலாம் என்பதும் ஒரு கருத்து. தவறு மனிதர்கள் இப்பொழுது எங்கே பார்த்தாலும் குழந்தைய பையனை அம்மாவும் பெண்ணை தகப்பனாரும் அப்பாவே பெண்ணை கெடுத்தார் என்பது நிறைய யூடியூப்பில் வருகிறது. அதுவும் ஜாதகத்தில் உண்டு. சுக்கிரன் என்பது களத்திரகாரகன். அவன் ஒம்போதில் அமைந்து நீசம் பெற்றால் தகப்பனே அந்த பெண்ணை புணர்வான். அப்படி நம்முடைய ஜாதகத்தில் அந்த கெட்ட இது இருந்தால் அந்த பெண்ணை அந்த தகப்பனார் இடத்தில் விடக்கூடாது. தாய் ஸ்தனாதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்தால் தாயை உடல் உறவு பண்ணுவான். நிறைய இடத்துல தாயை உடல் உறவு பண்ணுவதும் பெற்ற பிள்ளையை கருவளைப்பதும் அவனுடைய ஜாதகத்தினுடைய கர்மம் அவனை தூண்டுகிறது. ஆகவே அப்படியாப்பட்ட ஜாதகத்தெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி அந்த பிள்ளைகளை தாய் தகப்பனார்ட்டிருந்து காப்பாற்றுவது என்பது ஒரு முக்கியமான ஒரு கருத்து.
இப்போ அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கொஞ்சம் பலன்கள் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குருவான் மாறுகிறார். அவர் மிதுன ராசிக்கு மாறும் பொழுது அப்பொழுது ஒரு மாபெரும் தலைவர் இறக்க இறப்பதற்கு அரசியலில் குரு என்பவர் இந்த உலகத்தை ஆளக்கூடியவர் குருவான். கடவுளை எப்படி நாம் குரு என்கிறோமோ அப்படி ஆளக்கூடிய இந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு அமைச்சருக்கு ஒரு ஆபத்து ஏற்பட வேண்டும் என்பது கிரகத்துடைய காரத்துவம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி எல்லாமே மாறவுடைய ஒரு வாய்ப்பு உண்டு. யாருக்கு மாறுகிறது, யாருக்கு கிடைப்பு என்பதை ஒவ்வொருத்தரும் கற்பனை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். யாருடைய ஜாதகத்தில் செவ்வாயுடைய டிகிரி கூட இருக்கிறதோ அவங்களே முதலமைச்சர் ஆவார்கள். செவ்வாய் தான் இந்த உலகத்தை ஆளக்கூடிய பவர்ஃபுல் கிரகம், பூமிகாரகன், பூமி ஆளக்கூடியவர். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் யார் கிடைக்கும் என்று இல்லாமல் அவரவர் ஜாதகத்தினுடைய டிகிரியை பார்த்து வீண் செலவு பண்ணாமல் ஆட்சியில் அமர்ந்தால் நம்முடைய அவங்கள் வந்து ஆட்சியிலே சேர்ந்து ஒரு வெற்றி அமைய வேண்டும் என்றால் செவ்வாயுடைய டிகிரியை நாம் நல்ல முறையில் ஆராய்ச்சி பண்ணால் ஆட்சி கண்டிப்பாக மாற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரு இருபத்தி ஆறில் இயற்கையான மாற்றம். ஆனால் யார் வருவார் என்பதை கொஞ்சம் யோசனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணால் கண்டிப்பாக சொல்லலாம். இருபத்தஞ்சில் புயல் வரும், வெள்ளம் வரும். டிசம்பர் மாத மாதத்தில் நெருப்பால் ஒரு அழிவு வரும். நெருப்பு, தண்ணீர், கடல் கொந்தளிப்பு இதெல்லாம் வரக்கூடிய பெரிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நம் தமிழ்நாடு இல்லாமல் அண்டை நாட்டில் உள்ள மக்கள் கண்டிப்பாக பாதுகாப்பாக, கரையோரத்தில் இருப்பவர்கள் பாதுகாக்காக இருக்க வேண்டும் என்பது ஒரு ஐதீகம். இதையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
இப்போ இந்த தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கோ இல்லை அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கோ வர்றதுக்கு ஜாதக முறையில் என்ன விஷயங்கள்லாம் செஞ்சால் கிடைக்குமா?
ம் ஒன்றும் செய்ய வேண்டாம். பூரிய புண்ணிய ஸ்தானாதிபதி கெட்டு போகாமல் பூரிய புண்ணிய ஸ்தானாதிபதி லக்னத்தில் அமர்ந்தால் இவனுக்கு பூரிய சொத்து கிடைக்கும். பூரிய புண்ணிய ஸ்தானாதிபதியில் ஆறு பன்னெண்டில் மறைந்தால் கோர்ட்டில் போட்டு இழுபறி கேஸாக இருக்கும். பூரிய புண்ணிய ஸ்தானாதிபதி குடும்பத்தில் இருந்தால் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து அந்த பூரிய சொத்து கை சேரும். அப்படி பூரிய புண்ணிய ஸ்தானாதிபதியான ஐந்தாம் இடத்தை பொறுத்தே நம்ம சொத்துக்கள் நமக்கு உண்டா என் இல்லை என்பதை ஜாதகத்தை தெரிஞ்சு நாம் அதிலிருந்து அதற்கு முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி அமையும்.